नमस्कार, ये आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे। आइए, इसके पूर्व ये कपड़ा का, चावल का भाव कैसे निर्णय करना, कैसे फिक्स करना, उसके बारे में आपको बोला था। ये कपड़ा का भाव कैसे निर्णय करना और चावल का भाव कैसे निर्णय करना, जैसा ही सब कुछ वस्तु, सब कुछ चीजें में, सब कुछ थिंग्स में आपने हिसाब बनाकर डालना पड़ेगा। அதாவது ஏன் வந்து ஒரு பொருளை வந்து நம்ம ரேட் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து உங்களுக்கு முன்னவே நான் விளக்கம் கொடுத்துருந்தேன். ஸோ நம்ம என்ன விலைக்கு வாங்குகிறோம், போக்குவரத்து செலவு என்ன, கடை வாடகை என்ன, ஆள் கூலி என்ன, இல்லை சம்பளம் என்ன, லாபம் என்ன, மின்சார கட்டணம் என்ன, இது எல்லாம் சேர்த்து தான் வந்து ஒரு பொருளோட விலை வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. तो खरीदने के भाव से सब कुछ हमेशा उससे ज़्यादा भाव में बिक्री करेंगे। परचेस रेट से तो हिसाब बनाकर ज़्यादा भाव में बिक्री करेंगे। பர்ச்சேஸ் ரேட்ல இருந்து கணக்கு போட்டு அதிகமான விலைக்கு தான் விற்பாங்க. ये मामूली है, ये दुनिया का नियति है. இதுதான் வந்து மாமூல், இதுதான் வந்து உலக வழக்கம். நீங்கள் ஒரு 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 வியாபாரம் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. சிம்பிளாக ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன விலைக்கு வாங்குறீங்களோ அதே விலைக்கு நீங்கள் விற்க முடியும். जो भाव में आपने माल खरीदते हैं उसी भाव में आपने बिक्री नहीं कर सकता है। उसका क्या कारण? तो पहले दुकान का भाड़ा होता है, दूसरा नौकर होता है, तीसरा ईबी बिल होता है, चारवां भाड़ा होता है, पांचवा लाभ होता है। इसमें एक भी और छोड़ सकता है, डिस्काउंट। ज्यादा भाव दिखाकर डिस्काउंट में कम भाव में बिक्री करना।
मैं हमेशा डिस्काउंट पसंद नहीं करता हूँ। चाहे नेट रेट में हो जाए तो हमको कोई दिक्कत नहीं। அதாவது ஒரு விலை ஃபிக்ஸ் பண்ணுறப்ப என்னெல்லாம் தேவை அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இதை வந்து உங்களுக்கு தமிழ்லையும் சொல்லியிருக்கேன், இப்பயும் திரும்ப ஒருக்கா சொல்கிறேன். उसका क्या कारण, नहीं जानने वाले भी जाना जरूरी है, नहीं जानने वाला भी जाना जरूरी है। 100 रुपया के लिए उदाहरण, 100 रुपया के लिए हम 1 मीटर माल कपड़ा लेता है, सब कुछ किस्सा बनाकर 150 में बिक्री करता है, 175 में बिक्री करता है, 200 में बिक्री करता है, ये बराबर तक चलेगा, उसमें कोई नहीं है। और 300, 400, 500 एक ही माल वो बिक्री हो जाए तो उसका लाभदायक भी ज़्यादा होता है, खर्च भी ज़्यादा होता है। ஒரு கம்மியான விலைக்கு நம்ம வாங்கின சரக்கு ஒரு 150, 175, 200 ரூபா அந்த மாதிரி போகிறப்பயே நல்ல லாபம், குறைஞ்சபட்சத்துலேருந்து நல்ல லாபம். அதே 300, 400, 500க்கு விற்கிறாங்க அப்படிங்கிறப்ப மொரட்டு லாபம். இது வந்து யார் யார் எப்படி பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் வியாபாரம் போகும். எனக்கு 100 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்குன்னா 100 ரூபா லாபம் வேணும்னா 100 ரூபா லாபம் அவங்க கட்டாயமாக எதிர்பார்ப்பாங்க. எனக்கு 100 ரூபாய் லாபம் வேண்டாம், 25 ரூபா இருந்தால் போதும் அப்படின்னா அவங்களுக்கு 25 ரூபா லாபம் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு ரேட்டு முன்ன பின்ன கிடைக்கிறது தான் விஷயம். இதுதான் வந்து உலக வழக்கம். अलावा तो मार्केट में क्या माल, बाजार में क्या माल चलते रहता है, चलते रहता है, तो वो माल हम बनाकर, वो माल हम खरीद कर वो बिक्री करते हैं। அதாவது அந்த சரக்கை நம்ம தயாரிச்சோ அல்லது வாங்கியோ நம்ம விற்கிறோம். இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு திடீர்னு பார்த்தீங்கன்னா குஷ்பு சேலை அப்படின்ட்டு ஒரு ஃபேமஸ் ஆயிரும். ஸோ நீங்கள் அந்த குஷ்பு சேரீ வந்து வாங்கி உடனே விற்கிறதுக்கு ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு லாபம் நல்லா இருக்கும். ஸோ அதே வந்து லேட் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, நீங்கள் மொதல் 3 மாதம் என்ன விற்கும், மொதல் 3 மாதம் என்ன பண்டிகை வருதோ அந்த டைமில் நீங்கள் விற்கிறப்ப உங்களுக்கு லாபம் ஜாஸ்தி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்ற வியாபாரிகளும் வாங்கி செய்கிறாங்க அப்படிங்கிறப்ப உங்களுடைய லாபம் குறைவாக இருக்கும்.
सिंपल, फटाफट फटाफट मार्केट में क्या क्या तेज चलता है उसे लेकर आपने ये बिक्री कर ले जाए तो आपको लाभदायक ज़्यादा होता है. மார்க்கெட்டில் என்ன சரக்கு போகுதோ அதை உடனுக்குடன் வாங்கி நீங்கள் வேகமாக விற்கிறப்ப உங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். அந்த பண்டிகை டைம் கரெக்டாக வந்துருச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும். இப்போ பொங்கல், ஆடி 18, தீபாவளி, இந்த டைமில் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் இருந்துக்கிட்டு இருக்கும். டிஸ்கவுண்ட் இருக்குதோ இல்லையோ வந்து துணி வாங்கியே தீருவாங்க மக்கள். ஸோ 100ல 100 பேருமே வாங்குவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு 80% மினிமம் வாங்குவாங்க. ஒரு 20% வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். விலை ஜாஸ்தியாக வாங்கலாம், கம்மியாக வாங்கலாம், அந்த மாதிரிலாம் இருக்கும். அவங்களுக்கு வந்து அந்த 20% வந்து இலவசமாக கூட கிடைச்சிருக்கும். அதனால் எல்லாருமே வந்து ஒரு பண்டிகை டைமில் வாங்குவாங்க அப்படிங்கிறது ஒரு நிகழ்வு. उसी वक्त व्यापार भी ज़्यादा होंगे, लाभ भी ज़्यादा होंगे, खर्च भी ज़्यादा होंगे. அந்த நேரத்தில் வியாபாரம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும், செலவும் அதிகரிக்கும். இது வந்து இயல்பு, இதெல்லாம் வந்து மாற்ற முடியாது. तो हम एक माल खरीदने के बाद क्या भाव में बिक्री करना, वो हिसाब बनाकर आप लोग देख ले जाए तो थोड़ा अच्छा लगेगा. कुछ समय जो माल आपने ले लिया वो बिक्री करने बिल्कुल नहीं हो जाए तो क्या करना? சில டைம் நீங்கள் ஒரு சரக்கு வாங்குவீங்க, அது விற்கவே இல்லை, விற்க மாட்டேங்குது, கொஞ்சம் கூட விற்கல அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுவீங்க? वो विज्ञापन एडवर्टाइज देकर वो माल एकदम जोर में बिक्री करने के क्या क्या उपाय है, क्या क्या रास्ता है, उसे फॉलो करेंगे, उसे पालन करेंगे. ஒரு சரக்கு உங்ககிட்ட தங்கிடுச்சு, அந்த தங்குற சரக்கு விற்கணும். அதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னா அந்த சரக்கு விற்கிறதுக்கு உண்டான எல்லா வழிகளையும் நீங்கள் பின்பற்றுவீங்க, பின்பற்றி அதை விற்றுருவீங்க. तो यदि मतलब अगले में आपको कोई दिक्कत नहीं होगी, शुरुआत में दिक्कत नहीं होगी, 3 महीने, 4 महीने, 6 महीने के बाद वो बिक्री नहीं हो जाए तो उसके लिए सोचना पड़ेगा. நீங்கள் ஒரு சரக்கு வாங்கிட்டீங்க, ஒரு மாதம் ஆகுது, 2 மாதம் ஆகுது, 6 மாதம் ஆகுது, விற்கல அப்படிங்கிறப்ப அந்த 6 மாதம் கழிச்சு உடனே அதை விற்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த வேலையை நீங்கள் செஞ்சிருவீங்க. बिक्री करने के तैयार होंगे, कोई दिक्कत नहीं है. थोड़ा भाव ज़्यादा करेंगे, डिस्काउंट देंगे तो भीड़ में बिक्री कर लेंगे. நீங்கள் விலை அதிகப்படுத்துவீங்க, டிஸ்கவுண்ட் கொடுப்பீங்க, ஒரு கூட்டம் வரப்போ அதை விற்றுருவீங்க.
थोड़ा बुद्धि उपयोग करके बिक्री करना पड़ता है। बुद्धि किसमें उपयोग होता है? डिस्काउंट। डिस्काउंट में आपको माल चलेगा। सो ऐसा आजकल चल रहा है, इसलिए मैं ऐसा बोल देता हूँ। इससे ज़्यादा भी वो कम भी वो आप मैं जान लेना। इसमें ज़्यादा भी वो कम भी वो आप लोग जान लेना। இது வந்து அதிகமாகவும் இருக்கலாம், குறைவாகவும் இருக்கலாம். நீங்களே வந்து முடிவு பண்ணிக்கோங்க, தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து hindi பேசுகிறது மட்டும் இல்லை, ஒரு பொருள் விற்கணும்னா என்னென்ன மாதிரி வந்து சில கணக்குகள் சேர்த்தணும் அப்படிங்கிறத கூட இந்த வகுப்பு சொல்லி கொடுத்துருக்குறேன். சரி, இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. இவ்வளோ பிரீஃப், இவ்வளோ வந்து விரிவான ஒரு விளக்கங்கள் உங்களுக்கு கிடைக்காது. यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।